வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று சிவவாக்கியர் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். அருவமாய் இருந்தபோது அன்னை அங்கு அறிந்தில்லை, உருவமாய் இருந்தபோது உன்னை நான் அறிந்தனன். குருவினால் தெளிந்து கொண்டு போதிலாத ஞானமாம், பருவமான போதிலே பரபிரம்மம் ஆனதே. வாழ்க வளமுடன். அரூபமாக அந்த இறைநிலையை, இருப்பு நிலையை நான் உணர்ந்தபோது நீதான் எனது தாய் என்று நான், தந்தையும் நீ தாயும் நீ என்று நான் புரிந்து கொள்ளவில்லை. உருவமாய் இருந்தபோது அணுக்கள் பல கூடி தோற்றங்கள் தன்மாற்றச் சரித்திரமாக நானாக வந்தபோது அனைத்துக்கும் தாயும் நீதான் தந்தையும் நீதான் என்று உணர்ந்தேன். இந்த உணர்வு குருவை பற்றி கொண்டு குரு கொடுத்திருக்கக்கூடிய விளக்கத்தை பெற்றபோது, அந்த தெளிவு எனக்குள் வந்தபோது கோதிலாத ஞானமாம், ஐயம் திரிபு அற மெய்ப்பொருள் உணர் அறிவாக என்னுடைய அறிவை குரு மாற்றிய போது கோதில்லாத ஞானம், மெய் அறிவை உணர்ந்த போது, மெய்ப்பொருள் உணர் அறிவாக என்னை மாற்றிய போது, அவ்வாறு மாறும் அந்த நிலை பருவமான பதினாலு வயதுக்கு மேல் நாம் தவம் எடுத்துக்கொண்டு ஆழ்மன தியானமாக குருவின் பயிற்சியை பின்பற்றி குரு வழியில் செல்லும்போது பரபிரம்மம் ஆனதே. இந்த பரத்தை தோற்றுவித்து இயக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மமாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் செயல்தான் அனைத்தும் என்று உணர்ந்தபோது என்னுள் அந்த ஆனந்தம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு இவை அனைத்தையும் உணரப்பெற்றேன். ஆக இருப்பு நிலையாக இருக்கும்போது நீதான் தாயும் தந்தையும் என்று உணரவில்லை.
இயக்கத்திற்கு வரும் உருவமாக நான் வந்தபோது அன்னையும் தந்தையும் நீங்கள்தான் என்று உணர்ந்தேன். இந்த உணர்வை நான் பெறுவதற்கு குருவை பற்றி கொண்டேன். குரு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்தையும் செய்து என் அறிவில் தெளிவு பெற்றேன். அவ்வாறு தெளிந்தபோது அந்த பருவமான அந்த பக்குவம் என்னுள் ஏற்பட்டபோது ஆழ்மன தியானமாக நான் தூய்மை பெற்றபோது அந்த தூய்மையான பரபிரம்மம்தான் அனைத்துமாகி இருக்கிறது என்பதை உணர்ந்தபோது என்னுள் பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்பதாக என்னை மாற்றி அவைகளை உணர்வதாக இறை செயலாகவே மலர்ந்தது. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி பாட்டா நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.